இந்த மழைக்காலங்களில் வரக்கூடிய நோய்களில் முக்கியமானது வந்து பார்த்திங்கன்னா malaria காய்ச்சல். காலையில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், சாயந்தரம் ஆனால் குளிர் வரும், நடுக்கம் இருக்கும், காய்ச்சல் ஃபுல்லாக இருக்குங்க. சூடான கஞ்சி எடுத்துக்கணும். அதே மாதிரி சுக்கு காப்பி, அது வந்து பார்த்திங்கன்னா நுரையீரலுக்கும் ரத்தம் உடல் உள்ள வெப்பநிலைக்கும் சீராக இயங்கக்கூடியது. ஸோ இந்த புள்ளி வந்து பார்த்திங்கன்னா malaria காய்ச்சலுக்கு நம்மளுடைய ஆள்காட்டி விரலில் விரல் எங்கே முடியுதோ அந்த இடத்துல ஒரு எலும்பு இருக்கும். அந்த எலும்பு இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரேகை ஸ்டார்ட் ஆகும். இந்த எலும்பு ஒட்டி இருக்கக்கூடிய பாயிண்ட்டுங்க எல்ஐ த்ரீன்னு சொல்லுவோம். எல்லோ கலர் மேக்னெட் வெளியில தெரிகிற மாதிரிங்க, இது பட்டன் மேக்னெட்னு சொல்லுவோம். இந்த மஞ்சள் கலர் வெளியில் தெரிகிற மாதிரி இந்த புள்ளியில் வச்சு நீங்கள் கட்டிட்டு வரணும். இது ரெகுலராக வச்சுக்கிட்டு வாங்க, உங்களுடைய காய்ச்சல் கம்ப்ளீட்டாக குணமாகும். இதோட நேரடி பயிற்சி வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது. ஆன்லைன்லேயும் நடத்த திட்டமிட்டிருக்கோம். கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.